Sami real estate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பஞ்சாயத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இதுதான் மெயின் ரோடுங்க, இடுவாய் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மொத்தம் நாலு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள். சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த ரோட்டில் தான் போகணும். ஏரியா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. அந்த சைட்டு இருக்கக்கூடிய சைட்டுக்கு போகக்கூடிய ஏரியா இந்த வியூவில் தான் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க் மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இது கொஞ்சம் அவசர விற்பனைங்க. இந்த ஏரியாவிலேயே குறைஞ்ச விலையில் இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தார் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு நாலு சைட்டு தள்ளி இது மண் ரோடுங்க. இந்த மண் ரோடு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. டிடிசிபி அனுமதி பெற்ற வீட்டுமனை. இந்த வீடை ஒட்டியே இருக்குதுங்க. தெற்கு பார்த்த சைட்டு இருபத்தி நாலுக்கு அறுபத்தி ஒன்றுங்க. அதாவது ரோடு பேஸு தெற்கு பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அடி அகலம், நீளம் அறுபத்தி ஒரு அடிங்க. இந்த செவுத்துலேருந்து அத்துங்க. இங்கேருந்து இடுவாய் பஸ் ஸ்டாண்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை இருக்குது, மளிகை கடை, அனைத்து கடைகளும் இருக்குது, ஸ்கூலு எல்லாமே இருக்குங்க இடுவாயில். இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கல்லுக்கால் ஒட்டிங்க. இந்த கல்லுக்கால் ஒட்டி இந்த செம்மண் பூமி, தெற்கு பார்த்த பூமி, நாலு சென்ட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு, அவசர விற்பனை. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இடுவாய் பஞ்சாயத்தில் மாருதி நகரில் இந்த சைட்டு இருக்குங்க. பக்கத்துலேயே வீடு இருக்குங்க. இபி வசதி இருக்குது பாருங்கள், போஸ்ட் இருக்குது. தண்ணி பைப்பு இடுவாய் பஞ்சாயத்தில் வீட்டு வீட்டுக்கு தண்ணி பைப்பு கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், தெற்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, டிடிசிபி அப்ரூவ்டு, அவசர விற்பனை, தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சைட்டை ரொம்ப குறைஞ்ச விலை நீங்கள் வாங்கிட்டால் வீடு கட்டி குடியேறுற மாதிரி, வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சைட்டுங்க. அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய வீடுகள் பக்கத்தில் இருக்கிறனால கிட்டத்தட்ட சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வீட்டுக்கு மேலே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இதை வாங்கி வைக்கலாம். ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகும். இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சென்ட்டின் விலை கஸ்டமர் சொல்கிறது மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. சிறிதாக சிறிதாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு சென்ட்டின் விலை டிடிசிபி அப்ரூவ்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. பையரு செல்லரு நேரடியாக மீட் பண்ணி நீங்களே பேசிக்கலாங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், thank you.